Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I மற்றும் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புதிய வகுப்புகள் துவங்கும் நாள் எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தில் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐக்கு வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதியும், பிசிக்கு வந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதியும் நடக்க போகுது. ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர் மூணு பிரான்ச்சஸ்லுமே இந்த டேட்ல வந்து அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை நீங்க கால் பண்ணி என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டீடைல்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எஸ்ஐ மாணவர்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ரைட் டெஸ்ட் பேட்சும் பிசி மாணவர்களுக்கு ஆடுகளம் டெஸ்ட் பேட்சுமே அவைலபிளா இருக்கு. ஸோ அதுலயுமே நீங்க ஜாயின் பண்ணி டெஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணலாம், பிராக்டிஸ் பண்ணலாம். ஸோ எஸ்ஐ மற்றும் பிசி தேர்விற்கு நான்கு பாக புத்தகங்கள், அதாவது எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறவங்களுக்கு புக்ஸுமே எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. மேலும் பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. ஸோ ஹிஸ்டரி ஆல்ரெடி சேல்ல போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பாலிட்டி, சயின்ஸ் ரிலேட்டடாகவும் சரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் வரப்போகுது. ஸோ எது வேணும்னாலும் நீங்க தாராளமா இந்த நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நியூ பேச்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது லெவன்த் அண்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு. ஸோ நீங்க அதுல நல்லபடியா ஜாயின் பண்ணணும்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஸோ வேலூர் வேணும்னா seven two double zero four double zero three nine five hundred நம்பருக்கும், திருச்சியில் அட்மிஷன் வேணும்னா eight triple one zero seven zero seven zero six hundred நம்பருக்கும், விருதுநகர்ல அட்மிஷன் வேணும்னா nine three six three zero two zero two four six hundred நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? So thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. எஸ்ஐக்கான notification வந்தது. அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு வீடியோலையும் எப்படி படிக்கணுங்கிற சப்ஜெக்டையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வருஷத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புவியியல் ஜாகிரபிக்கான சப்ஜெக்ட். அதில் எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், கொஸ்டின் ஏரியா எது, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில் மூணு பிரான்ச்சஸ்லையும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண விரு ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட்டு புவியியல் ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேக்சுவல் பாயிண்ட் படிப்போம். ஹிஸ்ட்ரினா அது ஒரு வே, அது ஒரு தனி ஜேர்னல். ஓகேங்களா? அது ஒரு கதை மாதிரி படிக்கணும், நிறைய பேர் இருக்கும், இயர் இருக்கும், அப்படி பயப்படுவோம். ஆனால் இங்கே ஜாகிரபினா ஊர் நிறைய இருக்கும். ஓகே, இங்கேயும் இயர் வரும். ஓகேங்களா? எப்படி ஹிஸ்ட்ரிக்கு இயர் போயிடும் பயந்தீங்களோ இங்கேயும் இயர் வரும். ஆனால் இயரை வைத்து இங்கே கேள்வி கேட்டது கிடையாது நமக்கு இது வரைக்கும் எஸ்ஐல தான். ஆனால் ஊரை வைத்து நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க. ஊர், மாநிலம், ஆறு பேர், கிளை ஆறுகள், இந்த மாதிரி நிறைய கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ புவியியலும் ஃபேக்சுவல் பாயிண்ட் தான். எப்படி ஹிஸ்ட்ரியும் ஃபேக்சுவலோ அதே மாதிரி புவியியலும் ஃபேக்சுவல். ஃபேக்சுவல்னா டேட்டா நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து WHERE TO STUDY பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மொத்தமாக புவியியலை எப்படி பிரித்து வச்சிருக்கேன், எப்படி நம்ம ஹிஸ்ட்ரியை மூணா நாலா சரி அஞ்சா பிரிச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். History where to study video பார்க்காதவங்க நம்ம யூடியூப் சேனலே இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. ஃபுல் டீட்டெயில் வீடியோ இருக்குது. இப்போ நம்ம புவியியலுக்கு வந்துடலாம். ஜாகிரபி. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நான் மூணா பிரிச்சு வச்சிருக்கேன். ஒன்று வேர்ல்டு ஜாகிரபி, அதுதான் உலக அப்படின்னு போட்டிருக்கேன். அப்புறம் உலக புவியியல், அடுத்து இந்திய புவியியல், தமிழ்நாடு புவியியல். சரி சார், இந்த மூணு எது சார் ரொம்ப முக்கியம், ஃபார் மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா எது அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுதான். இப்போ நான் அங்கே சொல்லும்போது வேர்ல்டு ஹிஸ்டரியை படிக்கவே படிக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? ஏன்னா அது ஒரு கொஸ்டின் ஒரு டைம் கொஸ்டின் வராமே இருக்கு, புக் பேக் தான் வருது. ஆனால் இங்கே வேர்ல்டு ஜியாகிரபிலையும் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் வந்திருக்கு, ஒரு கொஸ்டின் தான் வந்திருக்கு. ஆனாலும் இங்க படிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் சொல்ல போறது கிடையாது. ஏன் அப்படின்னா வேர்ல்டு ஜியாகிரபி ஒரு ரெண்டு மூணு லெசன்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த்து செவன்த்ல தான், நிறைய இருக்காது, தாராளமாக படிச்சலாம். அதுவும் வேர்ல்டு ஜியாகிரபி மீன்ஸ் அந்த கண்டங்களை பற்றி ஆராய்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனை படிச்சீங்கன்னா வேர்ல்டு ஜியாகிரபி முடிஞ்சது. ஓகேங்களா? நிறைய இருக்காது. ஓகேங்களா? கம்மியா சூப்பரா படிச்சிடலாம். ஒவ்வொரு கண்டத்திலையும் நீளமான ஆறு, ஒவ்வொரு கண்டத்திலையும் மிகப்பெரிய உயரமான சிகரம் எது, அந்த மாதிரி வேர்ல்டு ஜியாகிரபி ரொம்ப பேசிக்கா படிச்சுக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அங்க நம்ம ரிவர்ஸ்ல இருந்து வந்திருப்போம். ஆனா இங்க நான் எது கொடுக்குறேன்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ரோமன் லெட்டர்ல போடுறேன்னா அதுதான் இம்பார்ட்டன்ஸ் அதிகம். ஃபர்ஸ்ட் நான் இந்தியன் ஜியாகிரபி தான் கொடுக்குறேன். சரிங்களா? இந்திய புவியியலை பத்தி தான் ரொம்ப டீட்டெயில்டா படிக்கணும். மொத்தமா ஜியாகிரபில ஹிஸ்டரியில பத்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொன்னேன். பத்துல இருந்து பதினொன்னு கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஜியாகிரபில ஒன்பதுல இருந்து பதினொன்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்பது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோரு கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க. இப்போ ஆவரேஜா ஒன்பது டு பதினோரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம், பத்து அந்த ரேஞ்சிலே கேட்கலாம். ஓகேங்களா? அது மேபி கொஞ்சம் கூட குறைய கூட கேட்கலாம். ஆனால் ஒன்பது டு பதினொன்னுங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அதிகமான கொஸ்டின் இந்திய புவியியல், இந்தியன் ஜியாகிரபில இருந்து அதிகமாக வந்திருக்குன்னு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இந்தியா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டுக்கு நான் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா ஒரு மூணு கேள்வி லாஸ்ட் இயர்ல மூணு டு நாலு கேள்வி தமிழ்நாடு ஜியாகிரபிக்கல் ஓரியன்டா தான் கேள்வியே இருந்தது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட Indian geography Tamil Nadu geography more or less equal ஆயிடுச்சு, அந்த அளவு கேள்வி இருந்தது. ஓகேங்களா? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படி இல்லை, ஒரே ஒரு கொஸ்டின் தான் தமிழ்நாடு ஜியாகிரபி பத்தி கேட்டிருந்தாங்க, மீதி எல்லாமே இந்தியன் ஜியாகிரபி. அப்போ நான் ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறேன், மூணாவது இம்பார்ட்டன்ஸ் தான் வேர்ல்டு ஜியாகிரபி கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்போ நீங்க படிக்க ஆரம்பிக்கும் போதும் நம்ம டாபிக் வைஸ் தான் இப்போ கிளாஸ் நடத்த போறோம், மெட்டீரியல் அப்படிதான் இருக்கும். படிக்க ஆரம்பிக்கும் போது இதுவுமே இந்திய புவியியலை தான் மையமா வச்சு படிப்போம். ஓகேங்களா? இப்போ படிக்க இதை படிச்சுட்டு இதை தரவா முடிச்சுட்டு அடுத்து தமிழ்நாடு ஜியாகிரபி ஓரியன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு டைம் இருக்கும் பட்சத்துல, அதுவும் இப்பதான் நான் படிக்கவே எஸ்ஐ படிக்கவே ஆரம்பிக்க போற பசங்க தான் இந்த ரெண்டையும் முடிச்சு டைம் இருந்தா மட்டும் இதுக்கு வாங்க, இருக்கக்கூடிய டைம்ல டைம் இருந்தா மட்டும் இதுக்கு வாங்க. இல்லை சார் எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த ரெண்டுமே நல்லா படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்க இந்த பசங்க, அவங்க தான் இதெல்லாம் ஆல்ரெடி முடிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ என்ன பண்ணிக்கோங்க, இந்த இந்த டச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், அப்பப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் ஞாபகம் வரும். ஒரு டைம் படிச்சுன்னா ஞாபகம் வராது. சரிங்களா? அப்போ இம்பார்ட்டன்ஸ் நான் இப்படி தான் கொடுக்குறேன். நான் லாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு என்ன பண்றேன், கொஸ்டின் ஏரியா எது எதுங்கிறத சொல்லிடுறேன். இங்கே அதிகமாக இருக்கிற ஒரு மூணு பாயிண்ட் தான் கொஸ்டின் ஏரியா இருக்கும். இப்போ நம்ம டேரக்டா என்ன போயிடலாம் அப்படின்னா வேர் டு ஸ்டடியோடைய டேபிள் போயிடலாம். இது ஒரு பிடிஎஃப், இதோடைய பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கும் கொடுத்துருப்பேன், அங்கேயும் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜாகிரபி. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வேர் டு ஸ்டடி பிளான். இதில் ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் இந்தியா லொகேஷன் ஃபர்ஸ்ட் இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் நமக்கு டென்த்து புக்கோடைய ஃபர்ஸ்ட் லெசனாகவும் இதுதான் இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெசனாக இதுதான் இருக்கும். கம்பல்சரி இந்த டாபிக்ல இருந்து தான் ரெண்டு கொஸ்டின் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஹிஸ்ட்ரியில பதினேழு டாபிக்ஸ் இருக்கும். இந்த ஜாகிரபியில் அப்படி கிடையாது, ரொம்ப கம்மியான டாபிக்ஸ் தான். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் டாபிக்ஸோடைய அளவு கம்மி. ஆனால் ஒரு டாபிக்குள்ளேயே நம்ம நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய டிஃபிகல்ட். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ஹிஸ்ட்ரியில டாபிக்ஸே நிறைய, ஒவ்வொரு டாப்பிக்கும் ஆவரேஜாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட லொக்கேஷன்னா இந்தியா உலக வரைபடத்தில் எங்கே அமைஞ்சிருக்கு, பக்கத்து கண்ட்ரி எதெல்லாம், எவ்வளோ நெய்பர்ஸ் இருக்காங்க, அதோடைய அந்த நெய்பர்ஸ் கண்ட்ரிஸோடைய கிலோமீட்டர் எவ்வளவு, அதுக்கப்புறம் எவ்வளோ கோஸ்டல் லைன், அதாவது கடற்கரை நீளம் எவ்வளவு இருக்குது, எந்தெந்த தீவு இருக்குது, எத்தனை மாநிலம் இருக்குது, இதெல்லாமே வந்து லொக்கேஷன் அப்படிங்கிற விஷயத்துல. அதுக்கப்புறம் அந்த கடற்கரைகள் இந்தியா கிராஸ் பண்ணி போகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இதில் வந்து அந்த ஐஎஸ்டி டைம் லைன் வைக்கணும், இந்த மாதிரி நிறைய factual data, factual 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 number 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 நிறைய வரும். ஓகேங்களா? அப்போ இந்தியா லொகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஒரு இந்தியாவுடைய பவுண்டரி ஷேர் பண்றதை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நிலத்தோற்றம் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் என்ன வகையான நிலத்தோற்றம் இருக்குது, இந்தியாவில தான் இந்தியா ஒரு சப்கான்டினென்ட் சொல்லுவாங்க, துணை கண்டம் சொல்லுவாங்க. ஏன் ஒரு கண்டத்துக்குரிய எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா தான் இமயமலையும் இருக்குது, இந்தியாவில சமவெளி பகுதி இருக்குது, பீடபூமியும் இருக்குது, இந்தியாவில பாலைவனமும் இருக்குது, அதுக்கப்புறம் இந்தியாவில தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா பனிப்பொழியக்கூடிய இடமும் இருக்குது, தீவுகளும் இருக்குது, ஆறுகளும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால இது ஒரு ஒரு கண்டத்துக்கு என்னெல்லாம் விஷயம் இருக்கோ எல்லா விஷயமும் ஒரு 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 நாட்டுக்கு இருக்குது. அதனால தான் இந்தியா துணை கண்டம்னு சொல்லுவாங்க, சப்கான்டினென்ட். அப்போ நிலத்தோற்றம்னா என்னென்ன மலை எங்க எங்க இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை எங்க இருந்து எங்க இருக்குது, கிழக்கு தொடர்ச்சி மலை எங்க இருக்குது, ஹிமயமலை எங்க இருக்குது, ஹிமயமலை எத்தனையா பிரிச்சிருக்கோம், ஹிமயமலையில ஹையஸ்ட் பாயிண்ட் எது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டா வந்து நிலத்தோற்றம் படிப்போம். அடுத்து வடிகால் அமைப்புனா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. ட்ரைனேஜ்னா நம்ம வீட்டில் ஓடக்கூடிய ட்ரைனேஜ் கிடையாது, ரிவரை தான் அப்படி சொல்லுவாங்க. ஓகே, ஆறுகளை பத்தி படிக்கணும். ஆறுகள்னா நமக்கு தெரியும் இந்தியாவின் நீளமான ஆறு ஆறு எது, அதுக்கப்புறம் வந்து வடக்கிலிருந்து கிழக்காக என்னென்ன ஆறுகள் தான் இருக்கு அசனி பண்ணணும். அது இந்தியாவிலேயே பின்வரும் எந்த ஆறுகள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாயுது, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயுது, இந்த மாதிரி தான் படிச்சுக்கணும். ஓகே, ஒரு சில ஆறுகள் மட்டும்தான் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும், இது மீதி எல்லாமே காமனா வந்து மேற்கிலிருந்து கிழக்கு தான். இப்போ இந்த மாதிரி என்ன பார்த்துக்கணும், ஒரு சில ஆறுகளுடைய துணை ஆறுகள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு கங்கையுடைய மிகப்பெரிய துணை ஆறு கேட்பாங்க, கேட்கலாம். ஓகே, தரம் கேட்கலாம், இது வரைக்கும் கேட்டது கிடையாது, நம்ம கேட்கலாம். ஐயோ, யமுனா முடிஞ்சு போச்சு. ஓகே, ஏன்னா யமுனாவும் கங்காலை மீட் பண்ணக்கூடிய இடம் தான் அழகா பார்த்து அங்கதான் இப்போ ரீசெண்டாக பிரயா அந்த பிறந்த கும்பமேளாங்கிற ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடந்தது, கரண்ட் ஈவெண்ட் தொடர்புடையது கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த லெசன் ரொம்ப முக்கியம். டபுள் ஸ்டார் கொடுத்துருக்கோம். ஸ்டார்னா என்ன அப்படின்னா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல கம்பல்சரி டூ டு த்ரீ இயர்ஸ்ல அனலைஸ் பண்ணி தான் ஸ்டார் கொடுத்துருப்போம். கம்பல்சரி ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதனால தான் டபுள் ஸ்டார் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த வருஷமும் கம்பல்சரி இந்த லெசன்ல இருந்து டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும். இந்த ஒரு லெசனை படிச்சீங்கன்னா அந்த டாபிக் ஓவர், அவ்வளவுதான். பாருங்க என்ன அருமையானது. ஹிஸ்டரியில பாருங்க, முதல் டாபிக்ல ஒரு மூணு லெசன் படிக்கணும்னு சொல்லியிருப்போம். ஆனா இங்க ஒரே லெசன் படிச்சுட்டு போ, ரெண்டு மார்க் கன்ஃபார்ம். அதுதான் புவியியல். ஓகேங்களா? ஆனா அந்த ஒரு லெசனே நிறைய படிக்கணும், அது மட்டும் தான் ஒரு நெகட்டிவ். எனவே இருந்தாலும் புவியியலை நல்லா அனுபவிச்சு படிக்கலாம், ஈஸியா படிக்கலாம். ஓகே, அடுத்து ரெண்டாவது மான்சூன் அண்ட் கிளைமேட். ஓகேங்களா? அதாவது பருவமழை மற்றும் காலநிலை. எப்படி மழை பெய்யுது, பருவகால மழைன்னா தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, கிளைமேட்னா கோடை காலம், குளிர்காலம், அந்த மாதிரி கால கிளைமேட்டை வச்சு நீங்கள் படிக்கணும். இதில் என்ன என்னென்ன மந்த்தில் என்ன வருது, இதில் தான் வந்து சம்மர் சால்ஸ்டிஸ் சொல்லுவாங்க. அதாவது சம இரவு பகல், அதிகமான காலை நேரம், அதாவது சூரிய வெளிச்சம் இருக்கக்கூடிய நேரம், இந்த மாதிரி டேட்டாஸ் படிப்போம். டென்த்து லெசன்ல செகண்ட் லெசனு, டென்த் ஸ்டாண்டர்ட் எயித்துல செகண்ட் லெசன் டபுள் ஸ்டார் கொடுத்துருக்கும், கம்பல்சரி கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வருங்க பயிர்கள். அப்பா கம்பல்சரி போன ரெண்டு வருஷம் வந்தது. அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்து ஜாகிரபிக்கும் ஹிஸ்டரி சமூக ஃபுல்லாத்துக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அது ரெண்டையும் சேர்த்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி அது ஆன்சர் சொல்லி எப்படி அதை அப்ரோச் பண்ணால் எல்லாமே டீட்டெயில் வீடியோ போடுறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கிராப்ஸை பொறுத்த வரைக்கும் பயிர்கள் டென்த்தில் தேர்ட் லெசன் கம்பல்சரி ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. எப்படி வந்திருக்குன்னா என்னென்ன பயிர்கள் எந்தெந்த ஊர்ல விளையும், ஓகேங்களா? இதெல்லாம் அந்த ஒவ்வொரு பயிரும் உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சொல்றேன் வச்சுக்கோங்க, அது உணவு பயிரா பணப்பயிரா இந்த மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? பின்வரும் நோட்டில் எது வந்து பணப்பயிர் அல்ல கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பயிர்களை வைத்து எந்தெந்த மா மாநிலங்களில் என்னென்ன பயிர் விளையுது, ஓகேங்களா? பயிர் விளைச்சது எந்தெந்த மாநிலம் முதலிடம் ரெண்டாவது இடம், இதெல்லாம் கேள்வி கேட்கலாம். டென்த்தில் தேர்ட் லெசன் படிச்சீங்கன்னா சூப்பராக முடிஞ்சிடும். அதுலேயும் சீசன்ஸ் பற்றி சம்மந்தமாக வரும். ஓகேங்களா? அடுத்து பிறகு ரொம்ப முக்கியமானது இந்த லெசன் ரெண்டு கம்பல்சரி நிறைய டாபிக்ஸ் இருக்குது, நிறைய லெசன்ஸ் இருக்குது. Major ports, mineral, location of the major industry, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம், முக்கியமான கனிம வளங்கள், தொழிலகங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள், இது எல்லாமே சேர்க்கிறோம். டென்த்தில் நாலாவது லெசன், சிக்ஸ்த்து டேம் டூல வந்து முதல் லெசன், செவன்த்தில் முதல் லெசன், எயித்துல ஆறாவது லெசன். ஓகேங்களா? இது மொத்தமும் இருக்குது. எக்ஸ்ட்ராவா டுவெல்த்தில் தேர்ட் லெசன் ஃபோர்த் லெசன் இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி இருக்கும். ஓகேங்களா? அதான் போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இண்டஸ்ட்ரி எந்தெந்த இடத்துல இருக்கதான் கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பற்றி ஒரு கூற்று கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வயலை பற்றி கேட்டாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த அளவுக்கு எஸ்ஐ கொஸ்டினும் பிசி கொஸ்டினும் கிட்டத்தட்ட ஒரே லெவல்னு சொல்றோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, ரெண்டு கொஸ்டினுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசிலையும் கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐலையுமே கேட்டாங்க. அதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அந்த மாதிரி கேள்வி. ஓகேங்களா? அப்போ முடிஞ்சா பிசி கொஸ்டின் அனலைஸ் பண்ணிக்கோங்க, வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகலாம். ஓகேங்களா? அடுத்து forest and wild life and national park compulsory வந்திருக்கு. தொடர்ந்து ரெண்டு தடவையும் ஒரே மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்தியாவில் ஒரு பதினெட்டு பதினஞ்சு நேஷனல் பார்க் இருக்கும். நேஷனல் பார்க் படிச்சீங்கன்னா மேட்ச் ஆஃப் ஃபாலோயிங் அடிச்சுட்டு போயிடலாம். தமிழ்நாட்டில் என்னென்ன மாவட்டத்தில் என்னென்ன பூங்காக்கள் அதையும் படிச்சுக்கணும். செவன்த்ல செகண்ட் லெசன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா population and distri population distribution in India and Tamil Nadu, அதாவது மக்கள் தொகையை பற்றி படிக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் படிக்கணும், இந்தியாவிலையும் படிக்கணும். டென்த்தில் அஞ்சாவது லெசன், டென்த்தில் ஏழாவது லெசன் கண்டிப்பாக படிச்சணும். டேட்டா நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாவது வகுப்புல மூணாவது லெசன், நைன்த்தில் ஆறாவது லெசன், இதை படிச்சுக்கணும். டபுள் ஸ்டார் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், லாஸ்ட் ரெண்டு டாபிக் தான் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். எப்படி இந்தியாவில் இயற்கை பிரிவுகள், இந்தியாவில் என்னென்ன ஆறு ஓடுது, எங்க லொகேஷன் இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன ஆறு ஓடுது, என்னென்ன மலைகள் இருக்குது, என்னென்ன பீடபூமி இருக்குது, எல்லாத்தையும் பற்றியும் இந்த லெசனை படிப்போம். ஒரே லெசன் தான் டென்த்தில் ஆறாவது லெசன் அருமையான இருக்கும். நம்ம ஊரை பற்றி படிக்கிறோம்ல, நம்ம ஊரில் எங்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச வாட்டர் ஃபால்ஸ் குற்றாலம், அது மட்டும் தான் நினைப்போம். ஓகேங்களா? அதை தாண்டி எவ்வளோ வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. கன்னியாகுமரி மட்டும் மூணு வாட்டர் ஃபால்ஸ், ஆகாய கங்கை அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் வாட்டர் ஃபால்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த லெசன்ல நம்ம ஊரை பத்தி படிக்கிறோம்ல. ஓகேங்களா? முந்தி முந்தி போனா ஒரு ரெண்டு மா மூணு மாவட்டத்துக்கு முன்னாடி இருக்கும். மேபி அந்த மாவட்டத்துக்கு போயிருப்போம், நம்ம இதெல்லாம் தெரியாம இருந்திருக்குமே அப்படின்னு நினைப்போம். அடுத்த அடுத்த தடவை டூரிஸ்டா நம்ம போகலாம் நினைப்போம். ஓகே, அப்போ அப்போ நம்ம ஊரை பத்தி படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். நல்ல லெசன், கம்பல்சரி கொஸ்டின்ஸ் வருது. ஓகேங்களா? அதனால தமிழ்நாடு லெசன்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் வரும். அடுத்து அதர் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், அது நம்ம சிக்ஸ்த்துல ஃபர்ஸ்ட் லெசன், அதுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்கோம். மேபி கொஸ்டின் வரலாம், ஒரு தடவை மட்டும் வந்திருக்குது. அடுத்த நான் சொன்னால வேர்ல்டு ஹிஸ்டரி, வேர்ல்டு ஜியாகிரபியை படிக்கணும். கண்டங்களை ஆராய்தல்னு சொல்லிட்டு ஒரு மூணே லெசன், இதை மட்டும் படிச்சிட்டிங்கன்னா வேர்ல்டு ஜியாகிரபி கிட்டத்தட்ட ஓவர், அவ்வளோதான். இதுல ஒரு சில லெசன் நீங்க ஒமிட் பண்ணிடணும். உதாரணத்துக்கு நைன்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியை பத்தி ரொம்ப டெப்தா இருக்கும். ஓகேங்களா? அது ஒரு தடவை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கூட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பூமியோடைய மேலோடு, கவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு லே மூணு லேயர் இருக்கும் பூமிக்கு. ஓகேங்களா? அதை பற்றி தான் நைன்த்து புக் தான் இருக்கும். அப்புறம் பாறை எப்படி உருவாகுது, ஓகேங்களா, பாறைகளை எவ்வளோ வகை இருக்குது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் இருக்கும். அதை கொஞ்சமாக லிமிட்டடாக பார்த்துக்கலாம். ஏன்னா அது வந்து பெரிய அளவுக்கு நம்ம இதுலையும் கவர் பண்ணியிருக்க மாட்டோம். கொஷின்ஸ் வந்ததுனால கவர் பண்ணலை, திடீர்னு ஒரு கொஸ்டின்ஸ் கூட வந்துடலாம். இருந்தாலும் அதை பேசிக்காக பார்த்துக்கணும். ஆனால் மீதி மூணு ரெண்டு ஸ்டார் கொடுத்துற எல்லா டாப்பிக்கும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம கொஸ்டின் ஏரியா கூட போயிடலாம். ஓகேங்களா? கொஸ்டின் ஏரியா அப்படின்னு சொல்லும்போது நான் முதல் சொன்ன மாதிரி தான் ஒன்பதுல இருந்து பதினோரு கொஸ்டின்ஸ் வரை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நம்மளுடைய ஜாகிரபி அப்படின்னு சொல்லும்போது ஜாகிரபியில ரெண்டு விஷயம் நான் முக்கியமா சொல்லணும். ஒன்று கான்செப்ட், ஓகேங்களா, இன்னொன்று டேட்டா. அவ்வளோதான், ரெண்டே கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? அங்கே நான் அப்படி பிரிக்க முடியாது, ஹிஸ்ட்ரி தான் அப்படி பிரிக்க முடியாது, வேற எந்த சப்ஜெக்ட் பிரிக்க முடியாது, பாலிட்டி பிரிக்கலாம், ஓகே, எக்கனாமிக்ஸ் பிரிக்கலாம். ஆனால் இங்கே கான்செப்ட் டேட்டா பிரிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நமக்கு எப்படி கொஸ்டின் அதிகமாக வருதுன்னா டேட்டால இருந்து தான் அதிகமாக வருது. ஓகேங்களா? கான்செப்ட்ல இருந்து அதிகமாக வருது. ரெண்டு கொஸ்டின் வந்தாலே பெருசு. ஓகேங்களா? கான்செப்ட்னா ஜாகிரபியை படிச்சு புரிஞ்சுக்கணும், மனப்பாடம் பண்ண முடியாது ஒரு சில இடம். உதாரணத்துக்கு கிர் தேசிய பூங்கா எங்க இருக்குது? குஜராத். ஓ, முடிஞ்சு போச்சு, மனப்பாடம் பண்ணியாச்சு. ஓகே, உட்காந்து நாலு தடவை சொன்னா மனப்பாடம் ஆயிரும். அதை உட்காந்து அது ஏன் அங்கே இருக்குது, எப்படி அங்கே இருக்குது, அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ண போறோமா? கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயத்தை ஜாகிரபிலையும் கான்செப்ட் மாதிரி படிக்கணும். உதாரணத்துக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அதுதான் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு சில பேட்டர்ன்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுதான் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், பூமி தரையிலிருந்து உயரம் மேலே செல்ல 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 செல்ல, ஓகேங்களா, டிகிரி செல்சியஸ் கம்மியாகும். அது நமக்கு தெரிஞ்சதுதான், உயரம் மேலே போகும். அதனால தான் ஊட்டி கொடைக்கானல்ல குளிரா இருக்கு, நம்ம ஊர் சமவெளியா இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஹாட்டா இருக்குது. நம்ம லாஜிக் தானே. அப்போ அது லாஜிக் தெரியும். ஆனா எத்தனை, ஓகேங்களா, எத்தனை மீட்டர் உயரம் செல்ல செல்ல எத்தனை டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பம் வந்து கம்மியாகுது. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கான்செப்ட் ரிலேட்டடா அதுல டேட்டா பாயிண்ட்ஸையும் மென்ஷன் பண்ணி படிக்கணும். அதுதான் கான்செப்ட் இருக்குது. ஓகே, உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இதே மாதிரி ரெண்டு மூணு கான்செப்ட். உதாரணத்துக்கு நம்ம இந்த பருவகால மழை இருக்குல்ல, வடமேற்கு பருவமழை, தென்கிழக்கு தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று, இது எப்படி உருவாகுது அதுல கூட கொஞ்சம் கான்செப்ட் உண்டு. ஓகேங்களா? அதை லைட்டா பேசிக்கா பார்த்து வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, மீதி தான் டேட்டா தான், என்ன வகையில் இண்டஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ரைட்டா இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து கொஸ்டின் ஏரியா பார்க்கறோம். கொஸ்டின் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி மாதிரி ஹிஸ்ட்ரியிலே அஞ்சு கொஸ்டின் ஏரியா சொல்லுவோம். ஆனால் இங்கே அப்படி அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, மூணே டேட்டா தான் நான் முடிச்சிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஏரியால தொடர்ந்து ரெண்டு தடவை அந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, நேஷனல் பார்க் தேசிய பூங்கா, வைல்ட் லைஃப் சாங்சுரி, ஓகேங்களா, அதாவது வனவிலங்கு சரணாலயம். ஓகேங்களா? தேசிய பூங்கா இந்தியா இருக்கக்கூடிய தேசிய பூங்கா, இந்தியா இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயம், ஸ்பெசிஃபிக்கா தமிழ்நாட்டில் எங்க எந்தெந்த மாவட்டத்தில் தேசிய பூங்கா இருக்குது, எந்தெந்த மாநிலத்தில் வனவிலங்கு, எந்தெந்த மாவட்டத்தில் வந்து வனவிலங்கு சரணாலயம் மற்றும் பறவைகள் சரணாலயம், கூந்தங்குளம் பறவை சரணாலயம் எங்க இருக்குது, வேட்டங்குடி பறவை சரணாலயம் எங்க இருக்குது, இது எல்லாமே நான் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாமே புக்கில் இருக்குது, டென்த்து புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த டேட்டாஸை அந்த நேஷனல் பார்க் சம்பந்தமா என்னதான் இருக்குதோ அது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும், அதே மாதிரி யுனெஸ்கோவுடைய பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் இது, இது எல்லாமே அதை படிச்சுக்கணும். அதுல இருந்து ரெண்டு தடவையும் ரெண்டு ரெண்டு கொஸ்டின் வந்துருந்தது. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த போலாமா? அடுத்து இது ஒரு கொஸ்டின் ஏரியா, இந்த மாதிரி வந்து கொஸ்டின் ஏரியா. ஓகேங்களா? இந்த வரிசையில நான் என்னெல்லாம் வைக்கிறேன்னா அதை மட்டும் வைக்க மாட்டேன், இது எல்லாமே பாக்ஸ் போட்டு அங்கே கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து வாட்டர் ஃபால்ஸ் சொல்லலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எங்கெங்க வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஊர் பேரை மையமா வச்சு இந்தந்த ஊர்ல என்னென்ன இருக்குது அதை மையமா வச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒன்று, ஓகேங்களா, ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின்ஸே அதுல இருந்து கேட்குறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமா எதுல இருந்து கேட்கறாங்கன்னா இண்டஸ்ட்ரியில இருந்து கேட்கறாங்க, அதாவது தொழிற்சாலையில இருந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? என்னென்ன தொழிற்சாலை எங்கெங்க இருக்குது, அது எதனால அங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன் திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த சைடுல வந்து அதிகமா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஏன் சென்னையில அதிகமா கார் உற்பத்தி இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டு அது ஏன் அங்க இருக்கு படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கு புரிதலுக்காக, நடத்தும் போது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப இண்டஸ்ட்ரீஸ் பத்தி, அதுவும் எண்ணெய் வயலை பத்தியும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பத்தியும் தொடர்ந்து கேள்விகள் வந்து ரெண்டு கேள்வி ஒரே வருஷத்துல இண்டஸ்ட்ரியை பத்தி ரெண்டு மூணு கேள்விகள் தான் வந்திருந்தது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கும்போது நம்ம அடுத்து மற்றவை சொல்றதை விட மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின் ஏரியா, மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின் ஏரியானா அது டேட்டா அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிருவேன். ஓகேங்களா? டேட்டா கமா கான்செப்ட் ரெண்டும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரெண்டே டாபிக் தான், ரெண்டுமே சொல்லிடுறேன். ஓகேங்களா? கான்செப்ட் வைத்து ரெண்டு கொஸ்டின் வரும், ஆனா கான்செப்ட் நிறைய இருக்குது. ஓகேங்களா? செலக்டடாக தான் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அதை நான் அதை விட்டுறேன். மீதி இருக்கக்கூடிய டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்பர்ஸ் மையமா வச்சு, உதாரணத்துக்கு இந்தியாவில் இந்தியாவிலே உயரமான சிகரம் எது, அதோட உயரம் என்ன, புரிஞ்சு போச்சு. அதான் எங்கே அந்த உயரமான சிகரத்துடைய பேர் என்ன, அதோடைய உயரம் எத்தனை மீட்டரோ எத்தனை அடியோ, இது என்ன புக்கில் என்ன இருக்கோ அதை படிச்சுக்கோங்க போதும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்பர்ஸை வைத்து டேட்டா அப்படின்னு கேட்பாங்க. இயரும் ஜாகிரபி நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு தங்க நாற்கர சாலை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், சின்ன வயசுல படிச்சிருப்போம். தங்க நாற்கர சாலை எந்த ஆண்டு துவங்கப்பட்டது, இதெல்லாம் கூட இயர் தான் படிக்கணும். ஓகேங்களா? ஒரு ஏகப்பட்ட இயர் இருக்குது, அதுவும் முடிஞ்சா படிச்சுக்கோங்க. ஆனால் இயரை வைத்து இதுவரை கேள்விட்டதில் ஜாகிரபி தான். ஆனால் ரொம்ப முக்கியமான இயர் தான் படிச்சுதான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன பாயிண்ட் தங்க நாற்கர சாலை உருவாக்கப்பட்ட ஆண்டெல்லாம் ரொம்ப முக்கியமானது, அதெல்லாம் படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ மீதி இருக்கக்கூடிய டேட்டாஸ் படிச்சுக்கணும். ஜாகிரபி பொறுத்தீங்கனாலே கான்செப்ட் ரெண்டு தான், மீதி எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் டேட்டா மையமாக வச்சு தான் கேட்குறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், டென்த்து புக்கு தான் ஜாகிரபி ரொம்ப முக்கியம். டென்த்து புக்கு தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரிக்கு பயன்படும், பாலிட்டிக்கு எல்லாத்துக்குமே பயன்படும். டென்த்து புக்கும் ரொம்ப முக்கியம் சோசியலுக்கு. இப்போ ஜாகிரபிக்கு டென்த்து புக்கு ரொம்ப முக்கியம், அதை வாங்கி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டா? இப்படி தான் ஜாகிரபி இருக்கணும். மேற்படி ஜாகிரபி படிக்கிறது எப்படி சார் படிக்கணும் அப்படின்னா திருப்பியும் சொல்கிறேன், ஹிஸ்ட்ரி எப்படி கதையாக படித்து ரசித்து ருசிச்சு படிக்கணுமோ ஜாகிரபியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி படிங்க. ஓகேங்களா? நிறைய விஷயத்தை பார்த்து நீங்கள் கேள்விப்பட்ட உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களை தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டின் மிக குறுகிய நெடுஞ்சாலை எது? இதெல்லாமே டேட்டா நான் சொல்றது நம்பர்ஸ் இது வச்சு இந்த லாஸ்ட் இதெல்லாம் கேட்கலாம் கொஸ்டின் ஏரியா. தமிழ்நாட்டின் மிக குறுகிய நெடுஞ்சாலை இப்போ மதுரை டு நத்தம். ஓகேங்களா? அப்போ இந்த ஹைவே நம்ம போயிருக்கோமா? அது மதுரைனா எல்லாரும் நம்ம அந்த ஊருக்கு போகிற வழினா அந்த ஹைவே போய் தான் ஆகணும். அப்போ இந்த மாதிரி நம்ம பார்த்தது பழகுனது இதை வச்சு நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஒன்று. அதுக்கப்புறம் டேட்டா மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்கும்போது ஹிண்ட்டு மாதிரி அங்கங்கே எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்போ பாருங்க. நோட்டை அப்பப்போ திறக்கிறத விட சின்ன சின்னதாக எழுதி வச்சுட்டு அப்பப்போ பார்க்கணும், டெய்லி பார்க்கணும். ஓகே, டெய்லி பார்க்கும்போது அந்த டேட்டா வந்து ஞாபகம் வரும். ஒன்று, இது ஒரு வழிமுறை இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய என்ன பண்ணுங்க அப்படி பார்த்தீங்கன்னா பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏதாவது ஷார்ட்கட் வச்சுக்கோங்க, பெஸ்ட் ஏதாவது ஷார்ட்கட். ஓகேங்களா? நிறைய ஷார்ட்கட் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் எல்லாம் படிக்க முடியும். ஏன் ஷார்ட்கட் தான் வச்சுக்கலாம் படிக்கணுங்களேன். ஆனால் இங்கே ஜாகிரபியில் ஷார்ட்கட் வச்சு நீங்கள் நிறைய படிச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. உதாரணத்துக்கு நான் சொன்னதை தீபகற்ப பீடபூமி இருக்குல்ல, தக்கான பீடபூமி, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறுகள் ஓடுது. ஓகேங்களா? அந்த ஆறுகளுடைய வரிசையை கேட்பாங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி, வடக்கிலிருந்து தெற்காக ஒரு நாலு ஆறுகளை வந்து என்ன பண்ணுங்க, வரிசைப்படுத்துங்க. ஓகேங்களா? அப்போ எம் நான் ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்க, எம்ஜி கே ஸ்கொயர். எப்படி? எம்ஜி கே ஸ்கொயர். என்ன சார் ஷார்ட்கட்டு? ஃபர்ஸ்ட் மகாநதி, அடுத்து கோதாவரி, அடுத்து கிருஷ்ணா, அடுத்து காவேரி. ஓகேங்களா? இப்போ M for Mahanadi, M G Godavari, K for first Krishna, அடுத்து நம்ம ஊர் தானே கடைசி காவேரி நம்ம ஊரில் ஓடுது. ஓகேங்களா? இதே மாதிரி நான் ஒரு ஏதாவது உதாரணத்தை சொல்றது மாதிரி நிறைய ஷார்ட்கட் மூலமாக ஒரு சில விஷயத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? Right, thank you. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ இருக்கும், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.